இப்போ ஒன்று முதல் நூறு வரையுள்ள பகா எண்களை பார்க்க போகிறோம். இந்த அட்டவணையில் ஒன்று, இந்த ஒன்றுங்கிறது ஒரே ஒரு வகுத்தி இருக்கிறதுனால அது பகு எண்ணும் அல்ல, பகா எண்ணும் அல்ல. அடுத்ததாக நமக்கு இருக்கிற எண் ரெண்டு. அது ஒன்று மற்றும் அதே எண்ண வகுத்தியாக இருக்கிறதுனால ரெண்டு ஒரு பகா எண். இரண்டின் மடங்குகள் எல்லாம் பகு எண்கள், அதனால் அவங்கள நீக்கிடுவோம். நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பனிரெண்டு, பதினான்கு, பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி இரண்டு, இருபத்து நான்கு, இருபத்து ஆறு, இருபத்தி எட்டு, முப்பது, முப்பத்தி இரண்டு, முப்பத்து நான்கு, முப்பத்து ஆறு, முப்பத்தி எட்டு, நாற்பது, நாற்பத்தி இரண்டு, நாற்பத்து நான்கு, நாற்பத்து ஆறு, நாற்பத்தி எட்டு, ஐம்பது, ஐம்பத்தி இரண்டு, ஐம்பத்து நான்கு, ஐம்பத்து ஆறு, ஐம்பத்தெட்டு, அறுபது, அறுபத்தி இரண்டு, அறுபத்து நான்கு, அறுபத்து ஆறு, அறுபத்தி எட்டு, எழுபது, எழுபத்து இரண்டு, எழுபத்து நான்கு, எழுபத்து ஆறு, எழுபத்து எட்டு, எண்பது, எண்பத்து இரண்டு, எண்பத்து நான்கு, எண்பத்து ஆறு, எண்பத்து எட்டு, தொண்ணூறு, தொண்ணூற்று இரண்டு, தொண்ணூற்று நான்கு, தொண்ணூற்று ஆறு, தொண்ணூற்று எட்டு, நூறு. இவையெல்லாம் இரண்டின் மடங்குகள். எனவே இவையெல்லாம் பகு எண்கள். அடுத்ததாக நம்ம வரக்கூடிய எண் மூன்று. அது ஒன்று மற்றும் மூன்று ஆகிய இரு வகுத்திகள் மட்டும் இருக்கிறதுனால பகா எண். எனவே மூணின் மடங்குகள் எல்லாம் பகு எண்கள், அதை நீக்கிறோம். ஆறு, ஒன்பது, பனிரெண்டு, பதினைந்து, பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு, முப்பது, முப்பத்து மூன்று, முப்பத்து ஆறு, முப்பத்தொன்பது, நாற்பத்தி இரண்டு, நாற்பத்து ஐந்து, நாற்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்து நான்கு, ஐம்பத்தி ஏழு, அறுபது, அறுபத்து மூன்று, அறுபத்து ஆறு, அறுபத்தி ஒன்பது, எழுபத்தி இரண்டு, எழுபத்து ஐந்து, எழுபத்தி எட்டு, எண்பத்து ஒன்று, எண்பத்து நான்கு, எண்பத்தி ஏழு, தொண்ணூறு, தொண்ணூற்று மூன்று, தொண்ணூற்று ஆறு, தொண்ணூற்று ஒன்பது. இவையெல்லாம் மூணின் மடங்குகள். அதனால் அது பகு எண்கள் நீக்கிட்டோம். அடுத்ததான் ஐந்துங்கிறது ஒன்று ஐந்து ஆகிய இரு வகுத்தியில் இருக்கிறதுனால அது ஒரு பகா எண். ஐந்தின் மடங்குகள் எல்லாமே பகு எண்கள். அதனால் பத்து, பதினைந்து, இருபது, இருபத்து ஐந்து, முப்பது, முப்பத்து ஐந்து, நாற்பது, நாற்பத்து ஐந்து, ஐம்பது, ஐம்பத்து ஐந்து, அறுபது, அறுபத்தைந்து, எழுபது, எழுபத்தைந்து, எண்பது, எண்பத்தைந்து, தொண்ணூறு, தொண்ணூற்றைந்து, நூறு. இவையெல்லாம் ஐந்தின் மடங்குகள். அதனால் அவையெல்லாம் பகு எண்கள்னு நீக்கிட்டோம். அடுத்ததான் நமக்கு ஏழு. இது ஒன்று ஏழு ஆகிய இரண்டு வகுத்திகள் மட்டும் இருக்கிறதுனால இது ஒரு பகா எண். ஏழின் மடங்குகள் எல்லாம் நீக்க போகிறோம். பதினான்கு, இருபத்தொன்று, இருபத்தெட்டு, முப்பத்தைந்து, நாற்பத்தி இரண்டு, நாற்பத்தொன்பது, ஐம்பத்தி ஆறு, அறுபத்தி மூன்று, எழுபது, எழுபத்தி ஏழு, எண்பத்தி நான்கு, தொண்ணூற்று ஒன்று, தொண்ணூற்றி எட்டு. இவையெல்லாம் ஏழின் மடங்குகள். பகு எண்களால் நீக்கிட்டோம். அடுத்ததாக பதினொன்றுங்கிறது ஒன்று பதினொன்று ஆகிய இரு வகுத்திகள் இருக்கிறதுனால அது ஒரு பகாயன். அதனால் பதினொன்று மடங்குகள் எல்லாம் நீக்கிறோம். இருபத்தி ரெண்டு, முப்பத்து மூன்று, நாற்பத்து நான்கு, ஐம்பத்து ஐந்து, அறுபத்து ஆறு, எழுபத்து ஏழு, எண்பத்தி எட்டு, தொண்ணூற்று ஒன்பது.
அதனால் பதினொன்றின் மடங்குகள்லாம் பகு எண்கள் நீக்கிட்டோம். அடுத்த எண் பதிமூன்று. இதுவும் இரு வகுத்திகளை மட்டும் இருக்கிறதுனால அது ஒரு பகா எண். அப்போ பதிமூணின் மடங்குகள் இருபத்தி ஆறு, முப்பத்து ஒன்பது. அடுத்த எண் என்ன இருக்கு? ஐம்பத்தி இரண்டு, அறுபத்து ஐந்து, எழுபத்து எட்டு, தொண்ணூற்று ஒன்று. இவையெல்லாம் பதிமூணு மடங்குகள் நீக்கியாச்சு. அடுத்த எண் பதினேழு. அது ஒரு பகா எண். பதினேழின் மடங்குகள் முப்பத்து நான்கு, அடுத்து ஐம்பத்தி ஒன்று, அறுபத்து எட்டு, அதுக்கு அடுத்ததான் எண்பத்தி ஆறு. அடுத்த நம்பர் என்ன இருக்கு? பத்தொன்பது ஒரு பகா எண். பத்தொன்பதின் மடங்குகள் முப்பத்து எட்டு, ஐம்பத்து ஏழு, எழுபத்து ஐந்து, எழுபத்தி ஆறு, அடுத்தது தொண்ணூற்றி ஐந்து. அடுத்த எண் இருபத்தி மூணு. அதனுடைய மடங்குகள் எல்லாம் பகு எண்கள் நாற்பத்து ஆறு, அறுபத்து ஒன்பது, அடுத்த எண் தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்ததாக இருபத்தி ஒன்பதின் மடங்குகள் எல்லாம் நீக்கிறோம். ஐம்பத்தி எட்டு, எண்பத்தி ஏழு, இரண்டே வகுத்திகள். அடுத்ததாக முப்பத்து ஒன்று ஒரு பகா எண், அதனுடைய மடங்கு அறுபத்தி ரெண்டு. அடுத்ததாக தொண்ணூற்று மூன்று, அவை நீக்கிட்டோம். அடுத்த எண் முப்பத்தி ஏழு ஒரு பகா எண். முப்பத்தி ஏழின் மடங்கு எழுபத்தி நான்கு. வேறொரு மடங்குகள் அங்கே நூறுக்குள்ளே இல்லை. அடுத்த எண் நாற்பத்தி ஒன்று. நாற்பத்தொன்று ஒரு பகா எண்கிறதுனால அதனுடைய மடங்கு எண்பத்தி இரண்டு ஒரு பகு எண், அதை நீக்கிட்டோம். அடுத்ததாக நாற்பத்து மூன்று, இது ஒரு பகா எண். அதனால் நாற்பத்தி மூணோட மடங்கு எண்பத்தி ஆறை நாம் நீக்கிறோம். அடுத்தது நாற்பத்தி ஏழு, அதனுடைய மடங்கு தொண்ணூற்றி நாலு நீக்கிறோம். இப்போ இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய எண்கள் நாற்பத்தி ஏழுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் மடங்குகள் எல்லாமே நூறை தாண்டி இருக்கிறதுனால இப்போ எதுலேயும் அடிபடாத எண்கள் அனைத்துமே என்னது? பகா எண்கள். அது ஐம்பத்தி மூன்று, ஐம்பத்தி ஒன்பது, அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ஏழு, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி மூன்று, எழுபத்தி ஒன்பது, எண்பத்தி மூணு, எண்பத்தி ஒன்பது, அப்புறம் தொண்ணூற்றி ஏழு. இந்த எண்கள் எல்லாமே இப்போ வட்டத்தில் இருக்கக்கூடிய எண்கள் எல்லாமே என்னது? பகா எண்கள். அவை இரண்டு, மூன்று, ஐந்து, ஏழு, பதினொன்று, பதிமூன்று, பதினேழு, பத்தொன்பது, இருபத்தி மூன்று, இருபத்தி ஒன்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ஏழு, நாற்பத்தொன்னுன்னு இது மாதிரி மொத்தம் இருபத்தைந்து பகா எண்கள் உள்ளன. இப்போ ஒன்றிலிருந்து நூறு வரைக்கும் உள்ள பகா எண்களை ஏரோட்டோஸ்தனிஸ் முறையில் நாம் இரண்டின் மடங்களை நீக்கியும் மூன்றின் மடங்களை நீக்கியும் ஐந்தின் மடங்களை நீக்கியும் என பகா எண்களுடைய மடங்குகளை நீக்கி மிஞ்சி எஞ்சி இருக்கக்கூடிய எண்களை எல்லாம் வட்டமிடும் பொழுது நமக்கு இவ்வாறு ஒன்று முதல் நூறு வரையுள்ள பகா எண்கள் கிடைக்கிறது. இங்கு உங்களுக்கு வெவ்வேறு பகா எண்களை புரிந்து கொள்வதற்காக வெவ்வேறு வண்ணங்களில் வட்டம் தீட்டி வண்ணம் தீட்டி இருக்கிறோம். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.